தனநாதனாதந்தனாதந்தனானாம் தந்தனதனாதனதனாதனதனானாதனநாதனாதந்தனாதந்தனானாம். கைத்தல நிறைகனி அப்பமோடவள் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் என வினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன் மகன் மற்றொரு திரள் புய மதயானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவுள் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் மச்சது பொடி செய்த அதிதீராம் அத்துயரது கொடு சுப்பிரமணிப்படும் அப்புன மத தெய்வமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மனமருள் பெருமாளே. அக்கண மனமருள் பெருமாளே. அக்கண மனமருள் பெருமாளே.